பிஆர் பசங்க தாயனூர் மலைக்கோயில். அதனைத் தொடர்ந்து குணா பிரதர்ஸ் கடலூர் புத்தூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சதீஷ் நினைவாக அல்லித்துறை சேப்லாப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பிஆர் பசங்க தாயனூர் மலைக்கோயில். Third right. எங்களுக்கு காலிறுதியில் தோல்வி அடையும் அணியினருக்கு கோப்பை மற்றும் சீருடை அன்பளிப்பு அளித்த திரு தேவராஜ் தாயுமானவர் பெயிண்டிங் குரூப் அல்லித்துறை நண்பர் அவர்களை ஒயிட் ரோஸ் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். காலிறுதி தோல்வி அடையும் அணியினருக்கு கோப்பை மற்றும் சீருடை அன்பளிப்பு வழங்கிய திரு தேவராஜ் தாயுமானவர் பெயிண்டிங் குரூப் அல்லித்துறை
ஈரோடு மூன்று, சோமரசம்பேட்டை பூஜ்ஜியம்.
அவர்களை ஒயிட் ரோஸ் நண்பன் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவா விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேவா தேவா மேடைக்கு வாயா.
Third raid.
தேவா தேவராஜ் கோப்பை மற்றும் சீருடை அன்பளிப்பு வழங்கிய திரு தேவராஜ் தாயுமான பெயிண்டிங் குரூப் அல்லித்துறை நண்பர் அவர்களை ஒயிட் ரோஸ் நண்பர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பா பக்கத்தில் இருக்க டாடா ஏசியில் சாப்பாடு தராங்க. யார் வேணாலும் வாங்கி அன்னதானம் சாப்பிட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்க டாடா ஏசியில் சாப்பாடு தராங்க. அணியினர்கள் சாப்பாடு இருந்தால் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. யாரும் பசியோடு இருக்க வேண்டாம். தேவராஜ் அண்ணனுக்கு பொன்னாடை போத்துவார்.
ஈரோடு ஐந்து, ஹோலி கிராஸ் பூஜ்ஜியம். ஈரோடு பத்து, சோமரசம்பேட்டை பூஜ்ஜியம்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சதீஷ் நினைவாக அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் சேப்லாப்பட்டி. இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சதீஷ் நினைவாக அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் சேப்லாப்பட்டி.
ஏன்டா? ஹலோ, என்னடா? இங்கே தான்டா லைவ் போட்டுக்கிட்டு தான்டா இருக்கேன். என்ன ஆகுது? இன்னும் முடியலடா. எங்கே வேலைக்கு போன நாளைக்கு?
ஈரோடு பதினொன்று, சோமரசம்பேட்டை பூஜ்ஜியம்.
ஹலோ, ஏய் இப்போ நைட்டு வந்துருவோம்டா. நைட்டு முடிஞ்சிரும்டா. ரெண்டாயிரம் ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
காலைல கண்டிப்பாக போகணும்டா. ஆ கிளம்பி நீ ரெடியாக இரு, காலைல கண்டிப்பாக போகணும். ஆ சரி, சொல்லிட்டெல்லாம் இல்லை, கண்டிப்பாக போய் தான் ஆகணும். எங்கள் வீட்டில் செருப்பு கழட்டி அடிப்பாங்க. ஆ அவர் பாண்டிட்டையும் அடித்து கேட்டேன், வர சொல்லிட்டாரு. சரி சரி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். செருப்பை கழட்டி அடிப்பேன் போகணும் அதிகமாக.
சதீஷ் நினைவாக அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் சேப்லாப்பட்டி. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சதீஷ் நினைவாக அல்லித்துறை சேப்லாப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கடைசி ஐந்து நிமிடம் ஆட்ட முடிய கடைசி ஐந்து நிமிடம். அடுத்த கட்ட அதனைத் தொடர்ந்து பிஆர் பசங்க தாயனூர் மலைக்கோயில், அதனைத் தொடர்ந்து குணா பிரதர்ஸ் கடலூர், அதனை எதிர்த்து விளையாடும் புத்தூர், அதனைத் தொடர்ந்து யூகேடி சீனியர், அதனை எதிர்த்து விளையாடும் ராக்கம்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லு போஸு. ஹலோ, மேட்ச் இருந்தா மேட்ச்டா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ சரி.
Third raid.
ஈரோடு பதிமூன்று, சோமரசம்பேட்டை ஒன்று.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சதீஷ் நினைவாக அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் சேப்லாப்பட்டி. இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனையும் தொடர்ந்து பி ஆர் பசங்க தாயனூர் மலக்கோயில். அதனையும் தொடர்ந்து குணா பிரதர்ஸ் கடலூர் புத்தூர். அதனையும் தொடர்ந்து ஈடிகே மலை senior Rakkampatti.
Third raid.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஈரோடு பதினெட்டு, சோமரசம்பேட்டை ஒன்று.